ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். நேற்று வந்து வைகாசி மூல நட்சத்திரம், நம்மளுடைய திருஞான சம்பந்தருடைய குரு பூஜை. அன்னைக்கே தான் வந்து திருஞான சம்பந்தருடைய கல்யாண நாளும். அவருடைய கல்யாணம் முடிஞ்சதுமே நான் தான் வந்த நோக்கம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தருக்கு தெரிஞ்ச உடனே அவர் அப்படியே பதிகம் பாடிக்கிட்டே இருக்கார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பாடி முடித்த உடனே அந்த சிவபெருமான் கிட்ட இருந்து அப்படியே ஒரு வெளிச்சம் வருது. வெளிச்சம் வந்த உடனே திருஞான சம்பந்தர் வாங்க எல்லாரும் முக்திக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் வரத்துக்கு பயப்படுறாங்க. அவங்க எல்லாரையுமே சமாதானப்படுத்தி திருஞான சம்பந்தர் வந்து அவங்களெல்லாம் வந்து முக்திக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி வந்து திருஞான சம்பந்தர் அவருடைய மனைவியெல்லாம் போகும்போது அப்போ வந்து நம்மளுடைய திருநீலநக்க நாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார் இவங்க எல்லாருமே குடும்பத்தோடு போகிறாங்க. அப்புறம் அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே போகிறாங்க. இது வந்து வைகாசி மூல நட்சத்திரத்தன்னைக்கு இத்தனை பேருக்குமே வந்து திருஞான சம்பந்தர் வந்து முக்தியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற நிகழ்வும் 4 நாயன்மார்களுடைய குரு பூஜையும் இந்த வைகாசி மூலத்தன்னைக்கே நடந்திருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய விசேஷமான நாளும் கூட. இந்த வைகாசி மூல நட்சத்திர நாள் அன்னைக்கு வந்து நேற்று வந்து ஒரு விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இது வந்து கடவுளாக பார்த்து அவங்க அத்தனை பேருக்குமே வந்து இவ்வளோ புனிதம் வாய்ந்த நாளில் வந்து முக்தி கொடுத்துருக்காரு. அவங்களுடைய ஆத்மாவெலாம் வந்து எப்போவுமே சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நாமளும் இறைவன்கிட்ட வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.